சுமிங்க. ஐடியில் இருக்கு, போய் பாருங்க. சதீஷ் சுமின்னு இருக்கு. ஹாய் தேவா. டாடிமா தேவானுமா நீ பேசுவல, அவர் வந்தார்.
தேவன் ஸ்பேனர் இருக்கா?
ஆமாம் ஆமாம், அந்த தேவா இப்போ வரல. மாதிரி சாங் நைட்டு வந்தார், ஈவினிங் அப்புறம் போயிட்டு. சாப்பிட்டு சதீஷ்குமார், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
லைக் போடுங்க எல்லாரும்.
ஏ கார்த்திக் பொறம்போக்கு, உங்கள் அம்மா கிட்ட போடா, டேய் போடா பொறம்போக்கு. சோறு தான் திங்கிறீங்களா, வேறு ஏதாவது திங்கிறீங்களாடா? My sister name Sumiya. அப்படியா, ஓகே நல்லது அம்மா. ஹாய் வாங்க துபாய் பிரதர், வணக்கம். சுமின்னு ஒரு பேரை நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. இது என்னப்பா அநியாயமா இருக்கு? என் பேர் இருக்கே, அதான் கேள்விப்பட்டீங்கல்ல. ஹாய் கேள்விப்பட்டு மன்சூர் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு. மன்சூர் வந்துட்டேன்னு சொன்னம்மா. ஓகே வாங்க. ஹாய், சிங்கப்பூர்ல இருந்து வாட்ச் பண்றீங்களா? Manikutty hi. Hi Priyanka sister, welcome. Like போட்டு விட்டேன், thank you. Saravanan hello hi. Like போடாதவங்களாம் நம்ம லைவை 2 முறை டச் பண்ணுங்க. டப் டப் டச் பண்ணுங்க. கார்த்திக் ஹாய். என்னோட நேம் சுமிங்க. சரி ఏం పెద్ద సైకో నా ఫుల్గా ఇది రాసి రాసి వస్తుంది పాటని. సరే వేసుకొని పోను ఏమి అదే అయ్యో கடவுளே கடவுளே. சாப்பிட்டேங்க கார்த்தி, நீங்க? Bye, good night, God bless you. போயிட்டு வாங்க MR. Bye bye, take care, tata. மீண்டும் சந்திப்போம், டாட்டா. அந்த ராம் பையில லைவ் பக்கமே காணும். என்னம்மா
அவர் வரமாட்டாரு கோவத்துல இருக்காரு.
அப்படியா சொல்றேன்? ஜான் கோவப்படுத்துறாங்க ஜான், என்ன பண்ண சொல்றீங்க?
எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கட்டும். Okay brother, good night, take care. Sathishkumar brother, போய் தூங்குங்க. போய் தூங்குங்க, டேக் கேர். மண்டே ஒர்க் போகிற மாதிரி இருக்கும்ல. ஸோ எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் நல்லா இருக்காங்க கார்த்தி. தூங்குறாங்க. சரிம்மா, மிஷினில் பட்டன் வந்து இல்லை. இப்படி பார்த்து நல்லா இருக்கே ரமேஷ் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் துபாயில இருக்கேன்ப்பா. நேச்சுரல். நீங்க எந்த ஊரு? சரியா? சூப்பரா. உரிக்க மாட்டேன்.
என்னப்பா இது?
ஓ அப்படியா?
Alexander Prabhakar,
Good night Senthil. ஓ.
என்ன இது? கமெண்ட் போடலைன்னா என்ன பண்றது சொல்லு? பண்ண
துபாயிலையா? துபாயில நான் யூடியூப்ல வந்து லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
பாட்டா பாடு.